வணக்கம். கடந்த 7ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அருகிலேயே நமது சமுதாயத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி என்பவர் திருமாவளவனுடைய குண்டர்களால் கடுமையாக தாக்கப்பட்ட செய்தி தமிழகம் முழுவதும் பரவியது. அனைத்து ஊடகத்திலும் நாம் இதை பார்த்தோம். நடந்தது இதுதான். திருமாவளவன் வந்த கார் வழக்கறிஞருடைய வண்டி மீது, இருசக்கர வாகனத்தின் மீது மோதிவிடுகிறது. மோதியுடன் யாராக இருந்தாலும் இறங்கி சென்று என்ன ஏது என்று விசாரிப்பார்கள். அதைத்தான் ராஜீவ்காந்தியும் செய்தார். இதை கேட்டதற்காகவே திருமாவளவனுடைய குண்டர்கள் காரிலிருந்து இறங்கி வந்து இவருடைய இருசக்கர வாகனத்தை சாலையில் உருட்டிவிட்டதோடு இவரை என்ன ஏது என்று கேட்காமல் கடுமையாக காவல்துறையினுடைய முன்பாகவே தாக்கியது. அதை காவல்துறையினர் தடுத்தாலும் விடவில்லை. அதோடு விடவில்லை, காவல்துறையினர் ராஜீவ்காந்தி சென்னை உயர்நீதிமன்ற பார் கவுன்சில் வளாகத்திற்குள் அழைத்து செல்கிறார்கள். பாதுகாப்பை கருதி அங்கும் சென்று கடுமையாக தாக்குகிறார்கள். இதன் பிறகு எஸ்பிளனேடு காவல் நிலையத்திற்குள் ராஜீவ்காந்தியை கொண்டு வருகிறார்கள். அவர் மயக்கமுற்று தரையிலே படுத்து கிடக்கிறார். அவருடைய உறவினர்கள், அவரை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள் அங்கு கூடி இவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று காவல்துறையினோடு வாக்குவாதம் செய்து அவரை ஆம்புலன்ஸ் வர வைத்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறார்கள். அங்கு காவல்துறையினர் சென்று எந்த வழக்கையும் அங்கும் பதிவு செய்யவில்லை. இதன் பிறகு தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தவரை நானும் நேரில் சென்று பார்த்தேன். அவர் என்னிடத்திலே நடந்தவற்றை விவரித்தார். இவையெல்லாம் நடந்து ஒரு சில நாட்களுக்கு பிறகு திருமாவளவன் ஒரு நிகழ்ச்சியிலே சென்று பேசுகிற பொழுது அவர் என்னை முறைத்துக் கொண்டே வந்தார். அதனால் என்னுடைய நிர்வாகிகள் அவரை 4 தட்டு தட்டினார்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் அதை கூட சரியாக தட்டவில்லை என்கிறார். அப்படி என்றால் தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே சிறு சிறு விபத்துகள் நடக்கும். பாதிக்கப்பட்டவர்கள் இறங்கி சென்று விசாரிப்பார்கள். உடனே அவர்களை தாக்குவதா? அப்படி என்றால் தமிழகம் முழுவதும் தினமும் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் 10க்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு வன்முறையாக பேசிய திருமாவளவன் மீது வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. அதன் பிறகு தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே உள்ள நீதிமன்றங்களில் வழக்கறிஞர்கள் ஒன்று கூடி திருமாவளவனுடைய இந்த அட்டகாசத்தை கண்டித்து போராட்டம் நடத்திய பிறகு இன்றைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால், அடி வாங்கி, உதை வாங்கி, மயக்கமுற்று சிகிச்சையில் இருக்கின்ற நமது சமுதாயத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீது மூன்று பிரிவுகளில் வழக்கும், அடித்தவர்கள், தாக்கியவர்கள், குண்டர்கள், ரவுடிகள் மீது 2 பிரிவுகள் வழக்கும் இன்றைக்கு காவல்துறையினால் போடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு கேலி கூத்தாக இருக்கிறது என்பதை இந்த சமூகமும் தமிழ் சமூகமும் புரிந்து கொள்ள வேண்டும். என்று சொன்னால் வன்முறையாக பேசியது மட்டுமல்ல, அடித்த இவர்கள் மீது வழக்கு எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
உண்மையாக காவல்துறையினுடைய கைகள் கட்டப்படாமல் இருந்தால் வழக்கு எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற திருமாவளவனுடைய தயவு வேண்டும் என்ற காரணத்தினாலே முதலமைச்சர் இது போன்ற அநாகரிகமான செயல்களில் ஈடுபட்டால் வருகின்ற தேர்தலிலே இந்த சமூகம் தக்க பாடத்தை திமுகவுக்கு புகட்டும் என்பதையும், இந்த சமூகம் ஒன்றுபட்டால்தான் வெல்ல முடியும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.